ॐ नमो वेङ्कटेशाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட ஏகாதசி திருவிழா திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவில் நடக்குது. அதை பற்றின டீட்டெயில்ஸு இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் எல்லா பெருமாள் கோயிலையும் பார்த்தீங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசி திருவிழா ரொம்ப ரொம்ப சிறப்பாக 10 நாள் கொண்டாடுறாங்க. அதில் ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் கோவிலும் திருவல்லிக்கேணியில் இருக்கிற பார்த்தசாரதி பெருமாள் கோயிலும் டிவிலே நம்ம லைவாகவே பார்க்கலாம். சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வை டிவிலே காட்டுவாங்க. எல்லா நியூஸ் சேனல்லையும் இதை வந்து லைவாகவே போடுவாங்க. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் பார்த்தீங்கன்னா காலைல 4:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பாங்க. ஒரு வருஷமும் ஒரே டைம் தான் சொர்க்கவாசல் திறக்கிறது. பார்த்தீங்கன்னா அது ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா 2 தடவை வரும், அடுத்த வருஷம் வரவே வராது. அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ 2023 பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஒரு தடவை வந்தது. இதே டிசம்பரில் மறுபடியும் இன்னொரு தடவை வந்திருக்கு. அடுத்த வருஷம் வருமாங்கிறது தெரியல, ஏன்னா நட்சத்திரம் மாறுது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த சொர்க்கவாசல் நிகழ்வு நடக்கும். விடியற் காலையில் 4:30 மணிக்கு பக்தர்கள்லாம் புடைசூழ பெருமாள் பார்த்தசாரதி பெருமாள் வந்து 4:30 மணிக்கு சொர்க்கவாசல் வழியாக வெளில வருவார். இந்த உற்சவர் அந்த இடத்துலேருந்து சொர்க்கவாசல் வழியாக வெளியில் வந்து அந்த கொலு மண்டபம் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல தான் அவர் வீற்றிருப்பார். இந்த திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அந்த வைகுண்ட ஏகாதசியில் அன்னைக்கு 3 வழியில் சாமி பார்க்கலாங்க. அன்னைக்கு ஒன்று வந்து இந்த ஃபெஸ்டிவல்லே கலந்துக்கிறதுங்க. அதாவது அந்த சொர்க்கவாசல் நிகழ்வை சுவாமி கூடயே கோயிலுக்குள்ளே போயிட்டு சுவாமி கூடயே ஊர்வலமாக வந்து அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் வெளில வரும்பொழுது பிரவேசம் பண்ணும்பொழுது சுவாமி கூடயே நம்மளும் சேர்ந்து பிரவேசிக்கலாம். இது ஒரு டைப்பு. டிக்கெட் உண்டு இதுக்கு 500 ரூவா அந்த டிக்கெட்டு. 2:30 மணிக்கு நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு சுவாமி கூடயே இருந்துட்டு 4:30 மணிக்கு மேலே சுவாமி கூடயே சொர்க்கவாசல் பிரவேசம் பண்ணலாம். இது ஒரு வழி. இதுக்கு 500 ரூவா டிக்கெட்டு. ரெண்டாவது வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா பகல் முழுக்க சுவாமி தரிசனம் பண்ணுறது. முதல்ல மூலவரை போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் வழியாக வெளியில் வந்து அதுக்கப்புறம் உற்சவரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வர்றது. இது வந்து ரெண்டாவது வழி. மூன்றாவது வழி என்னென்னு பார்த்தீங்கன்னா சொர்க்கவாசல் பிரவேசம் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கு உற்சவரை மட்டும் பார்த்துட்டு வெளியில் வர்றது. இந்த வழியில் போனோம்னா சுவாமி மூலவர் தரிசனம் பண்ண முடியாதுங்க. சொர்க்கவாசல் பிரவேசம் பண்ணலாம், அதுக்கப்புறம் உற்சவர் அதுலேருந்து வந்த உற்சவர் அவங்க வெயிட்டு இருப்பார், அவரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்துடலாம். இது வந்து 3 டைப்பில் இதில் பார்க்கலாம். சாமி கூடயே சொர்க்கவாசல் பிரவேசம் பண்ணுற முதல் வழி அதில் பார்த்தீங்கன்னா 500 ரூவா அந்த டிக்கெட்டு. இதுக்கு வந்து மெயின் ராஜகோபுரம் வழியாக நீங்கள் உள்ள 2:30 மணிக்கு சுவாமி தரிசனத்துக்கு போகணும். அங்கே கோயில் ப்ரிமிசஸில் இதற்கான டிக்கெட்டு கொடுப்பாங்க. இந்த 500 ரூவா டிக்கெட் வந்து ஆஃப்லைனில் மட்டும்தாங்க. இது ஆன்லைனில் கிடையாது. அந்த கவுண்டர் வந்து டெம்பிளுக்குள்ளேயே இருக்கிற அங்கே அலுவலக அதிகாரி தான் டிக்கெட்டு கொடுப்பாங்க. இதுக்கு மேபி 20ஆம் தேதி அன்றைக்கி இந்த டிக்கெட்டு ஓப்பன் ஆகும். ஃபோன் பண்ணி அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, 10ஆம் வந்து நீங்கள் ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிங்க, மேபி 20ஆம் தேதி இந்த டிக்கெட் கொடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு டிக்கெட் விலை 500 ரூவான்னு சொல்லியிருக்காங்க. அங்கேயே வந்து டிக்கெட் கொடுத்துட்டு அதுக்கான பேட்ச் ஒன்று கொடுப்பாங்க நமக்கு. அந்த பேட்ச் போட்டுக்கிட்டு தான் நம்ம கோயிலுக்குள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி டிக்கெட்லாம் கிடையாது. அந்த பேட்சை கொடுத்தா தான் கோயிலுக்குள்ளேயே நம்ம அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தரிசனம் பண்ண முடியும். இதில் இந்த தரிசனம் பண்ணுறதுக்கு நான் விடிய காலைல 2 மணிக்கு வர சொல்லி சொல்லுவாங்க. 2 மணிக்கு நீங்கள் கோயிலில் ரிப்போர்ட் பண்ணிங்கன்னா பேட்சோடு உள்ளே போயிடலாம். அதுக்கப்புறம் சுவாமி உற்சவர் அங்கே இருப்பார். அவருக்கு இப்போ பூஜைகள்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஊர்வலமாக அவர் எடுத்துகிட்டு வருவாங்க. 4:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறந்து அது வழியாக சுவாமி கூட சேர்ந்து நீங்களும் வெளில வரலாம். அதுக்கப்புறம் போய் நீங்கள் மூலவரை மறுபடியும் தரிசனம் பண்ணிவிட்டு வெளில வந்துடலாங்க. இதுதான் அந்த முதல் வழியில் சுவாமி தரிசனம் பார்க்குறது. இதில் முக்கியமான விஷயம் அந்த சொர்க்கவாசலில் சுவாமி கூடயே சேர்ந்து பிரவேசம் பண்ணுறது தான் அது. ரெண்டாவது லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா மூலவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் வழியாக வெளில வர்றது. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வந்து கோயிலோட வடக்கு வீதியிலேயே அந்த க்யூ லைன் ஆரம்பிச்சிருங்க. வடக்கு மாட வீதி இருக்குது பாருங்கள், கோயில் ரொம்ப தூரம் இருக்குது அந்த வடக்கு மாட வீதி. அந்த மாட வீதியிலேயே அந்த க்யூ லைன் ஆரம்பிச்சிருது. அங்கேருந்து இந்த லைனில் நின்று அப்புறம் கீழ் வீதி வழியாக ராஜகோபுரத்து வழியாக உள்ளே நுழையணும். அது நேராக போய் மூலவர் தரிசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் பிரகாரத்தை சுற்றி வந்து திரும்பவும் சொர்க்கவாசல் வழியாக வெளியில் வந்து ஒரு கொலு மண்டபத்தில் இருக்கிற உற்சவர சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரலாம். இது வந்து மினிமம் ஒரு 2-3 ஹவர்ஸாவது கண்டிப்பாக ஆகுங்க. காலையில் 6 மணிக்கு மேலே இந்த தரிசனம் ஆரம்பிக்கும். க்யூ லைனில் நின்று தான் நீங்கள் வரணும். வண்டி 2 வீலர் பார்க்கிங் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு நடுப்புற அந்த க்யூ லைனும் இருக்கும். அது வழியாக வந்து வரலாம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணாவது வந்து சொர்க்கவாசல் மட்டும் பார்க்குறது. இந்த வழி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயிலோட ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோயிலோட சுற்றுச்சுவர் இருக்கும். அந்த சுற்றுச்சுவரை ஒட்டி பேயாழ்வார் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த தெருவில் தான் அந்த க்யூ லைன் ஆரம்பிக்கும். இது வந்து சொர்க்கவாசல் மட்டும் போகிறதுங்க. அது நேராக அந்த க்யூ லைனு சுற்றுச்சுவரை ஒட்டியே நேராக ஓரமாகவே போவோம். ஃபுல்லாக அங்கே பேரிகேட் போட்டு வச்சுருக்காங்க. அது வழியாக போயிட்டு மேலே கோபுர வாசல் வழியாக உள்ளே விடுவாங்க. அது வழியாக உள்ளே வந்து பிரகாரத்து வழியாக வெளிப்பிரகாரம் வழியாக நேராக வந்து சொர்க்கவாசல் பிரவேசம் பண்ணலாம். பிரவேசத்துக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே கொலு மண்டபத்தில் இருக்கிற உற்சவரை சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடலாம். இந்த தரிசனத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மூலவரை பார்க்கறதுக்கு திரும்ப போக முடியாது. மூலவரை பார்க்கறதுக்கு இதில் வாய்ப்பு கிடையாது. மூலவரை பார்க்கணுன்னா நீங்கள் இன்னொரு லைன் அதில் தான் வரணும். எல்லோரும் நார்மலாக அங்கே சாமி தரிசனம் அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசிக்கு சாமி தரிசனம் பண்ண போகிறவங்க இங்கே ஒரு லைன் இருக்கும், அங்கே ஒரு லைன் இருக்கும், எதுவும் தெரியாமல் நிற்பாங்க. சுவாமி தரிசனம் பண்ணணும், மூலவரை பார்க்கணும், அதுக்கப்புறம் சொர்க்கவாசல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோயிலுக்கு வெளியிலேயே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு க்யூ நிற்கும். அந்த லைனில் கேட்டுக்கிட்டு அதில் ஜாயின் பண்ணி அதில் வாங்க. இல்லை அது வேண்டாம், எனக்கு அப்புறமா மூலவரை பார்த்துக்கலாம், சொர்க்கவாசல் பிரவேசம் எனக்கு அன்றைக்கி பண்ணால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் டேரெக்டாக கோயில் வாசலுக்கே வாங்க. கோயில் வாசலில் வலது பக்கம் இருக்கிற பேயாழ்வார் தெருவில் அந்த க்யூ லைன் ஆரம்பிக்கும். அது வழியாக போய் சொர்க்கவாசல் பிரவேசம் பண்ணலாம். இந்த 3 வகையில் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கி திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணலாம். இந்த 2 வீலர் பார்க்கிங், 4 வீலர் பார்க்கிங் ஏற்கனவே நிறையா இதில் இருக்குங்க. நைட்டு சாமி தரிசனம் பார்க்க போகிறவங்களுக்கு 4 வீலர் பார்க்கிங், 2 வீலர் பார்க்கிங் எல்லாம் கோயில் அருகிலே கிடைக்கும். அதுக்கப்புறம் பகலெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே வீதி ஃபுல்லாக 2 வீலர் நிறைஞ்சிடுது. உள்ளே போகிறதுக்கு வழி இல்லை. வடக்கு வீதியில் பாதியில் நிப்பாட்டிடுறாங்க எல்லா வண்டியெல்லாம். அங்கங்கேயே வழியிலே வண்டி போட்டு வர வேண்டியிருக்கு. கீழே வீதி ஃபுல்லாக 2 வீலர் பார்க்கிங் தான் இருக்குது. அது வழியாக தான் நீங்கள் சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு போகலாம். சென்னையில் நடக்கிற மிக மிக முக்கியமான இந்த அற்புதமான சொர்க்கவாசல் நிகழ்வை நேரடியாக நம்ம டிவிலையும் பார்க்கலாம். காலைல 4:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடக்கும், டிவிலையும் பார்க்கலாம். அப்படி நீங்கள் நேராக கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா முன்பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இல்லைன்னா நீங்கள் அந்த டேரெக்டாக அந்த சொர்க்கவாசல் நிகழ்வில் போய் பங்கேற்க முடியாது. அதனால் 19ஆம் தேதி அன்றைக்கி என் டிஸ்கிரிப்ஷனில் இதோட கோயிலோட ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். வேணால் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஃபோன் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நேரடியாக போய் டிக்கெட் எடுத்துக்கிட்டு பேட்ச் வாங்கிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
இந்த மாதிரி வைகுண்ட ஏகாதசி நிகழ்வை 3ஆம் தேதி இந்த சொர்க்கவாசல் நிகழ்வு திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் நடக்குது. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயிலில் நடக்கிற வைகுண்ட ஏகாதசி திருவிழா இதுக்கான டீட்டெயில்ஸு இந்த மாதிரி நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். எத்தனை மணிக்கு திறப்பாங்க, அதுக்கு சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு என்னென்ன வழிகள்லாம் இருக்குங்கிறது தெரியாமல் இருக்கலாம். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது உதவியாக இருக்கும். மறுபடியும் இன்னொரு அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.